Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம நாகாஸ் கிச்சனில் நாம் பார்க்க போகிற இந்த டிஷ்ஷு தான் ரொம்பவும் டிஃப்ரெண்ட்டான லெமன் கார்லிக் ஃபிஷ் ரெசிபி. இது ரொம்பவே சிம்பிள் தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு நம்ம பார்த்துக்கலாம். இதுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா ஃபிஷ்ஷு தான். இது ஒரு 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மைதா நமக்கு தேவைப்படும். அது வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போதும். அதுக்கப்புறம் ஒரே ஒரு லெமன், இதுலேயும் நமக்கு லெமன் ஜூஸு 1 டேபிள் ஸ்பூன் போதும். பட்டரு 50 கிராம்ஸ் நமக்கு வேணும். கொத்தமல்லி கொஞ்சம், கார்லிக் கொஞ்சம். இது ரெண்டுமே நம்ம பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்க போகிறோம், ஃபைனலி சாப்டு. அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ், பிளாக் பெப்பர், அதுக்கப்புறம் கார்லிக் பவுடர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த லெமன் கார்லிக் ஃபிஷ்ஷை எப்படி பண்ணலாங்கிற செய்முறையை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த ஃபிஷ்ஷை நல்லா வாஷ் பண்ணிட்டாலும் அதுக்கு ஈரத்தை எடுக்கிறதுக்கு டிஷ்யூ பேப்பரை ஒரு பிளேட்டில் வச்சு அதுக்கு மேலே இந்த ஃபிஷ்ஷெல்லாம் ஒவ்வொரு பீஸாக நான் ப்ளேஸ் பண்ணுறேன். ஒரு சின்ன தட்டிலே எல்லாமே பற்றிடுச்சு, ஏன்னா 1/4 கிலோ ஃபிஷ் தான். அதுக்கு மேலேயும் 2 டிஷ்யூ பேப்பர் வச்சு நான் ப்ரெஸ் பண்ணி ஃபோல்டு பண்ணி லைட்டாக அழுத்தம் கொடுக்குறேன். ரொம்ப அழுத்திடாதீங்க, டிஷ்யூ பேப்பரே கிழிஞ்சிரும். இதுவே லைட்டாக கிழிஞ்சிருச்சு. என்ன கிழிஞ்சால் ஒரு ரிஸ்க்குன்னா, அதில் சில இது வந்து டிஷ்யூ பேப்பர் வந்து அந்த ஃப்ளெஷ்லேயே வந்து ஒட்டிக்கும். அதை நம்ம நோட்டீஸ் பண்ணலன்னா நம்ம உடம்புக்குள்ளே அது போயிடும். அதனால தான் நான் இப்போ ஒவ்வொரு பீஸையும் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து எடுத்து வைக்கிறேன். சின்ன சின்னதாக ஏதாவது 1 2 இருக்குது, அதை அப்படியே எடுத்துடுறேன் பாருங்கள். இதெல்லாம் எதுவும் இல்லை, அவ்வளோதான். எல்லாமே நம்ம பார்த்து எடுத்து முடிச்சாச்சு. இப்போ இது க்ளீன் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம மேரினேஷன் பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த ஃபிஷ்ஷை மேரினேஷன் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவை நமக்கு சால்ட்டு, பெப்பர், கார்லிக் பவுட்ரு தான். ஃபஸ்ட்டு வந்து பெப்பரை 2 சின்ன சிட்டிகை நான் ஆட் பண்ணுறேன், அதுவே போதும். அது வந்து 1 டீஸ்பூன் அளவு தான் வரும். 1 டீஸ்பூன் அளவு பெப்பரை நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சால்ட்டு, இந்த ஃபிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை நான் ஆட் பண்ணுறேன். அவங்கவுங்க தேவைக்கேற்ப சால்ட்டு கொஞ்சம், சில பேர் ரொம்பவே கம்மியாக சாப்பிடுவாங்க, சில பேருக்கு கரெக்டாக இருந்தால் பிடிக்கும், அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அண்ட் ஃபைனலாக நம்ம வந்து கார்லிக் பவுட்ரு சேர்க்குறோம். இது கார்லிக் பவுட்ரு இல்லாதவங்க ரொம்ப வருத்தப்பட தேவையில்லை, கார்லிக் பேஸ்ட்டை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கார்லிக் பவுட்ரு நானும் இப்போ தான் வாங்கியிருக்கேன்.
கார்லிக் பவுடரும் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவே தான். பெப்பர் எவ்வளோ சேர்க்குறோமோ அதே அளவுக்கு கார்லிக் சேர்த்துக்கிறோம். இப்போ வந்து நம்ம இதுக்கு ஒரு குட் மிக்ஸ் கொடுத்து மேரினேஷனுக்கு வச்சிடலாம். அது ஒரு 15 மினிட்ஸ் மேரினேஷன் ஆனாலே போதும். ரொம்ப நேரம் நம்ம மேரினேட் பண்ண தேவையில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சொன்ன மாதிரி 15 மினிட்ஸ் இது மேரினேட் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு மைதா எடுத்திருக்கேன். இந்த பிளேட்லேயே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா நமக்கு ட்ரை கோட்டிங் தான் பண்ண போகிறோம். ட்ரை கோட்டிங்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யூஸ்வலாக இந்த மாதிரி ஏதாவது கோட்டிங் பண்ணுறதுக்கு மைதாவை தண்ணியில் கரைச்சி வச்சு அதில் டிப் பண்ணுவோம். ஒரு வெட் கோட்டிங் கண்டிப்பாக இருக்கும். ஒன்று அந்த மாதிரி இதில் டிப் பண்ணுவோம், இல்லை முட்டையில் டிப் பண்ணுவோம். அது இல்லாமல் நம்ம இன்னொரு கோட்டிங்க்கு தான் ட்ரை மைதாவோ இல்லை ப்ரெட் க்ரம்ஸோ யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் வெறும் சிங்கிள் கோட்டிங், ஒன்லி மைதா, அதுதான் நம்ம இப்போ ட்ரை கோட்டிங்னு சொல்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு பீஸாக எடுத்து எல்லா சைட்ஸும் நம்ம மைதா படுற மாதிரி ட்ரை கோட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் எல்லா பீஸுக்கும் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே கோட் பண்ணியாச்சு. கோட் பண்ணது போக மிச்சம் நமக்கு இந்த அளவுக்கு மைதா இருக்குது. நான் வந்து ஸ்டார்டிங்லேயே கொஞ்சம் இந்த அளவுக்கு எக்ஸஸாக எனக்கு வேணுங்கிறதுனால தான் நான் எடுத்தேன். ஏன்னா நான் அடுத்து குக்கிங்க்கும் எனக்கு மைதா யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதுக்கு நான் இதே மைதாவை எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ட்ரை கோட் பண்ண இதை ஷாலோ ஃப்ரை பண்ணிக்கலாம் வாங்க. நம்ம இப்போ ஷாலோ ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான லெமன் ஜூஸை இந்த லெமன்லேருந்து பிழிஞ்சு எடுத்துக்கலாம். எந்த லெமனாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு எடுத்து இந்த மாதிரி ரோல் பண்ணுங்கள். Clockwise, anti clockwise, up and down, right and லெஃப்ட்னு சொல்லிட்டு நீங்கள் எந்த டிரெக்ஷன் வேணாலும் பண்ணலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த லெமனுக்குள்ளே இருக்கிற அந்த ஜூஸ் வந்து தானாகவே பிரிஞ்சு வரும். நம்ம ஜூஸ் பிழியும் போது ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக அந்த ஜூஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ ஸ்டார்டிங்கில் இருக்கிற அந்த ஒரு டைட்னஸை விட நான் ரோல் பண்ணி முடிச்சுட்டு திரும்ப உங்களுக்கு ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணும்போது இந்த ஒரு ஸ்கின்லேருந்து அதுக்கு ஒரு லிக்விட் மாதிரி வரும். அதோடு சேர்த்து ஜூஸ் புழிஞ்சிட்டா தான் நமக்கு அந்த ஜூஸில் கசப்பு வந்துடுது. அதை வந்து தொடச்சிட்டு நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரோல் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாகவே கட் பண்ணக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா டென்னிஸ் பால் அளவுக்கு நமக்கு வந்து பவுன்சியாக இருக்கிற அளவுக்கு பாருங்கள் ப்ரெஸ் பண்ண முடியுது. இப்போ இது நம்ம கட் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மாதிரி இதை வந்து வைப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம்.
லைட்டாக கட் பண்ணிட்டு நான் ஓப்பன் பண்ணி அந்த சீட்ஸை ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கு அடியிலே பவுல் வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம ரோல் பண்ணதுனால நம்ம கட் பண்ணும்போதே ஜூஸு நிறையா வேஸ்ட்டாக போயிடும். அதனால் நான் லைட்டாக கட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போ நமக்கு தேவையான ஜூஸ் கிடச்சிருச்சு. லெமனை எடுத்து வச்சுக்கலாம். லெமன் ஜூஸ் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவே போதும். இப்போ அடுத்து வந்து நம்ம தேவையான கார்லிக்கையும் கொரியாண்டர் லீவ்ஸையும் நம்ம பொடி பொடியாக குட்டி குட்டியாக ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இவ்வளோ கார்லிக்கு எடுத்திருக்கேன். பட் ஆனால் இவ்வளோ தேவைப்படுமா தெரில, பார்த்துட்டு கொஞ்சம் எடுத்து நிறுத்திடலாம். நான் வந்து ஃபைன் சாப் பண்ணுறதுக்கு எப்பயுமே வந்து இந்த செஃப் நைஃப் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா பேடில் அதோட டாப் எண்டை நான் வந்து பாட்டம்லேயே ப்ளேஸ் பண்ணிக்குவேன். அது பேடை விட்டு மேலே வராது. அது மேலே ரெண்டு கையை ரெண்டு விரல் வச்சுட்டு இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்துட்டு பாட்டம் எண்டை மட்டும் நான் லிஃப்ட் பண்ணி லிஃப்ட் பண்ணி சாப் பண்ணுவேன். பாருங்கள், ஒரு 4 தடவை பண்ணதுக்கே எந்த அளவுக்கு குட்டி குட்டியாக சாப் ஆகிடுச்சின்னு. இது நம்ம எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து திரும்ப திரும்ப இதே மோஷனை ரிப்பீட்டட் மோஷனாக நம்ம பண்ணோம்னா நமக்கு வந்துடும். ஸோ எனக்கு இவ்வளோ கார்லிக் தேவைப்படாது. இப்போ இந்த கார்லிக்கை நான் கொஞ்சம் இதிலேயே நிறுத்தி வச்சிடுறேன், வேண்டாம். ஸோ இது மட்டும் போதும். நம்ம இதை நம்ம ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நீங்களே பாருங்கள், இந்த அளவுக்கு குட்டி குட்டி பீஸாக ஃபைனாக சாப் பண்ணிட்டோம் நம்ம. இப்போ நமக்கு சாப்டு கார்லிக் ரெடி ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நம்ம வந்துட்டு அடுத்து கொரியாண்டரை எப்படி ஃபைனாக சாப் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். கொரியாண்டரை இந்த மாதிரி 4 3 8 மடிச்சுக்கோங்க. எவ்வளோ தூரம் பெண்ட் பண்ண முடியுதோ நல்லா பெண்ட் பண்ணி இறுக்கி பிடிச்சிக்கணும். இந்த மாதிரி இறுக்கி பிடிச்சிட்டு நம்ம கத்தி எடுத்து பொறுமையாக ரொம்ப ரொம்ப நெருக்கமான கட்டை நம்ம கொடுக்கணும். இது ரொம்ப பொறுமையாக பண்ணுங்கள். இது ரொம்ப பொறுமையாக பண்ணணும், வேகமாக பண்ணால் கையை கட் பண்ணிக்குவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட finely chopped garlic and finely chopped coriander ரெண்டுமே இப்போது ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கிட்டேன். அது வந்து ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனோடனே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், 1.5 டேபிள் ஸ்பூன் oil சேர்த்தாலே போதும். ஏன்னா நம்ம ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். பாருங்கள், ஜஸ்ட் அந்த பாட்டமை கவர் ஆகிற அளவுக்கு நான் ஆயிலை ஆட் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஆயில் சூடாகட்டும். இந்த மாதிரி பபுள்ஸ் வந்துட்டால் ஆயில் சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ ஆயில் சூடாயிடுச்சு. நம்ம இப்போ கட் பண்ணி வச்சு ட்ரை கோட் பண்ணியிருந்த அந்த ஃபிஷ்ஷை பீசஸை ஆட் பண்ணிக்கலாம்.
நமக்கு 250 கிராம்ஸ் தான், அதனால் ஒரே சிட்டிங்கில் நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணிட முடியும். 3 மினிட்ஸு ஈச் சைடு, ஒவ்வொரு சைடும் 3 மினிட்ஸ் நம்ம குக் ஆனோடனே திருப்பி போட்டுட்டு ஃப்ளிப் பண்ண சைடுமே இன்னொரு 3 மினிட்ஸு நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணிவிட்டு பொறுமையாக கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி 2 கரண்டி யூஸ் பண்ணி நம்ம எடுத்தோன்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பொறுமையாக எடுத்து அந்த கரண்டியில் நான் எல்லா பீசஸையும் சேர்க்குறேன். ஸோ இப்போ எண்ணெய்லாம் ட்ரைன் பண்ணிவிட்டு இதை நான் பிளேட்டில் சேர்த்துட்றேன். இப்போ நம்ம பிளேட் பண்ணியாச்சு இந்த ஃபிஷ்ஷை. நெக்ஸ்ட்டு அதே கடாயில் எண்ணெயை ட்ரைன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம பட்டர் சேர்க்க போகிறோம். பட்டர் ஃபுல்லாக மெல்ட் ஆனவுடனே கார்லிக்கை சாப் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை ஆட் பண்ணுறேன். அது கூட பெப்பர் 1 டீஸ்பூன், சால்ட்டு 2 டேஸ்ட், அதுக்கப்புறம் மைதா அதுவும் 1 டீஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துட்டு கொரியாண்டர், சில்லி ஃப்ளேக்ஸ் அதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா சாட்டே பண்ணி இறக்கிடலாம். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ அதை நம்ம அந்த ஃபிஷ் மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நான் ஆட் பண்ணுற மாதிரி ஆட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் இருக்கிறத நான் அப்படியே அது மேலே ஊற்றுறேன். ஃபுல்லாக பட்டர் தான். இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபிஷ் வந்து நமக்கு நல்லா குக்காக இருக்குது. நம்மளோட lemon garlic butter fish ready ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், நல்லா இன்சைட்ஸும் நல்லா குக்காக இருக்குது, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக லெமன் மட்டும் நம்ம லைட்டாக மேலே புழிஞ்சிட்டு சாப்பிட ஆரம்பிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட lemon garlic butter fish ready ஆகிடுச்சு. ரொம்பவே சிம்பிளான டிஷ்ஷு தான். நமக்கு தேவையானது ஃபிஷ்ஷு, கார்லிக்கு, லெமனு, பட்டர். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.